தொட்டா பிளாஸ்ட் ஆயிரும் படம். இப்போ வரையுமே பிளாஸ்ட்ல தான் இருக்குது. கொஞ்சம் ஹோல்ட் பண்ணீங்கன்னா ப்ரெஷர் ஆயிரும். அவர் தனியா இப்போ இல்ல, ஜஸ்ட் ஃபேன்ஸுங்கிற மோடல் இல்ல. இது ஒரு ஹிட் படம். ஏன் சொல்றேன்னா, நான் வந்து பகவந்த் கேசரி பார்த்திருக்கேன். ஒர்க் அவுட் ஆகாதுன்னு எனக்கு தோணுச்சு. ஆனா ட்ரெய்லர் பாக்குறப்ப கிறிஸ்டலா இருக்கு. விஜய் சார் அப்படின்னாலே அவரோட படம்னாலே அது சொல்லுவாங்க அவங்க ஃபேன்ஸுக்குன்னு. ஃபேமிலி போய் பார்க்கலாம், நம்பி பார்க்கலாம். ஒரு கதாநாயகன் இதோட வந்து கெரியர் முடிச்சுட்டு அரசியலுக்குள்ள போக போறாருங்கிறப்ப சொல்ல வேணும். ஒவ்வொரு வார்த்தைகளுமே ஒவ்வொரு வசனமே செதுக்கிருக்காங்க. முழுக்க முழுக்க எல்லா வசனங்களுமே சார் பேசுற வசனங்கள் எல்லாமே தியேட்டர்ல ஆடியன்ஸை தாண்டி
தளபதி வெற்றி கொண்டான் அந்த பேரை பற்றி சொல்லுங்க.
எக்ஸைட் பண்ணணும் இல்லைங்க, பயங்கரமா எக்ஸைட் பண்ணணும். பல வருஷங்கள் கழிச்சு ஒரு ஹீரோ அரசியலுக்குள்ள ஒரு நல்ல ஃபேன் பேஸை வச்சுக்கிட்டு ஹெவியா இறங்குறாரு. மொத்தம் இந்தியாவே பாக்குது என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஒரு சின்ன ஃபில்டர் இருக்கும். எப்படியும் படம் ரிலீஸ் ஆகணும், அரசியல் தமிழக அரசியல் ஒன்று இருக்கு, அதுல முட்டிக்காம ஒரு விஷயம் பண்ணிடணும். நான் ஹீரோவா இருந்துக்கிட்டு தான் அரசியல் பேசுறேன், அரசியல் வரமாட்டேன் அப்படிங்கிற மோட்ல தான் வசனங்கள் இருக்கும். ஆனா இங்க அது கிடையாது. தனக்கு என்ன தோணுதோ சார் வந்து ஃப்ரீடமா பேசின வசனங்கள் நான் சொல்லுவேன். ஃபில்டரே இல்லை அந்த படத்துல. இந்த படம் விஜய் சாரோட மத்த பவர் பேக்கட் படம்னு சொல்லுவாங்க, கோசமா இருக்கணும். அதை தாண்டிய ஒரு லேயர் இருக்குன்னு நான் சொல்றேன். கண்டிப்பா கேர்ள்ஸ் தான் தேட்டர் ஆளுக தான் போறாங்க, உறுதி அதான் நடக்க போகுது. அது மாதிரி ஏதோ ஒரு விஷயம் உள்ள இருக்கும். இப்ப இருக்க சில கேர்ள்ஸ் சொல்லலாம், ஹீரோவா அவரை பார்க்கலாம், ஒரு போஸ்டர் வந்து ரூம்ல ஒட்டி வச்சிருக்கலாம். ஆனா நான் பார்த்த வரைக்கும் மெஜாரிட்டி பேர் அண்ணனா தான் பாக்குறாங்க சார். அதுவும் ஒரு அப்பா ஒரு பொண்ணு, பெண் குழந்தை. ஸோ அப்ப அதுக்குள்ள எமோஷன் எவ்வளவு கொட்டி கிடக்கு, அது கண்டிப்பா சூப்பரா ஒர்க் அவுட் ஆக போகுது இந்த படத்துல. அது பாக்குறப்ப நமக்கு தெரியுது. விஜய் சார் கூட ஒர்க் பண்ற இயக்குநர்கள் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒன்று ஃபேன் பாய் மொமெண்ட்ல ஒர்க் பண்ணுவாங்க, ஃபேன் பாயா மாறிடுவாங்க.
ஒரு பேரே வரலாறு, அதே போல் ராவண மாவண்டா பாடல்களும் வரிகளுமே ஒரு பவராக இருக்கக்கூடிய வரிகளாக இருக்குது.
ஆமா, ஹிட்டு தானே சார் படங்கள் எல்லா படங்களுமே. ஸோ அப்ப அதன் மூலம் வளர்ந்து வந்திருக்காருங்கிறப்ப இந்த படத்துல இதோட தான் முடிய போகுது. அடுத்து வேற கட்டத்துக்கு போறாருன்னா இதுல எல்லா பாடல்களுமே கிளாஸா இருந்தாகணும். அது சக்சஸ்ஃபுல் ஆடியோ லான்ச் தாங்க. எனக்கு தெரிஞ்சு மலேசியால செலக்ட் பண்ணது ஒரு சரியான டிசிஷன் தான். தமிழ்நாட்டுல செலக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு சிக்கல் நடந்திருக்கும், உறுதியாக நடந்திருக்கும். அவங்கள தாண்டி அது நடத்திருப்பாங்கன்னு கூட வச்சுங்களேன்.
இந்த ட்ரெய்லர்லையும் நிறைய டான்ஸ் எல்லாம் இல்லை.
நம்ம குழந்தைகளை வந்து விஜய் சார் பார்த்துட்டு இருக்கோம். இனி சாரை அவர் சொல்றபடி பார்த்தா படம் நடிக்க மாட்டேங்கிறப்ப இதான் கடைசி டான்ஸ். ஸோ அப்போ அவங்க எமோஷனலாக பார்த்து நம்ம ட்ரோல் பண்ண தேவையில்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா பல பேர் பயங்கரமா ட்ரோல் பண்றாங்க, இதுக்கு என்ன அழுகுறீங்க அப்படின்னு. ஆக்சுவலி அவங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா அவங்க அண்ணனா பார்த்துட்டாங்க, பிடிச்ச ஒரு நபரா பார்த்துட்டாங்க, அவரோட நடனத்தை ரசிச்சிருக்காங்க. ஸோ இதான் கடைசி நடனம்ங்கிறப்ப அது கொஞ்சம் எமோஷனலாக தான் இருக்கு. ஆக்சுவலி என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சாரை நான் தனியா விஜய் சாரா பார்க்குறப்ப அவர் விட மாட்டாரு. ஒரு விஷயத்தை உன்னால பண்ண முடியலன்னு சொன்னா அவர் விடுற ஆள் கிடையாது. இதுல ஜெயிக்கிறாரு தோக்குறாரு அப்படிங்கிறத தாண்டி இந்த அரசியல் என்னங்கிறத அவர் இருந்து பார்ப்பாருன்னு நான் நம்புறேன்.
வணக்கம் TVK army. இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நடிகர் அருணோதயன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அரசியலை தாண்டி சினிமா பேசிடுவோம், ஏன்னா அரசியல் அனந்தம்பி சண்டையெல்லாம் நிறைய போயிட்டுருக்கு.
கண்டிப்பா
jana nayagan trailer வந்திருக்கு, தளபதியோட கடைசி திரைப்படம். நேற்று ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயம் இருக்குது, நிறைய விமர்சனங்களும் இருக்குது, நிறைய பாசிட்டிவான விஷயம் இருக்குது. இந்த ட்ரெய்லர் பார்த்த வரைக்கும் ஜனநாயகன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? எப்படி இருக்குது ட்ரெய்லர்?
இது ஒரு ஹிட் படம், உறுதியாக சாலிட் ஹிட் தான். ஏன் சொல்கிறேன்னா நான் வந்து பகவந்த் கேசரி பார்த்துருக்கேன். எனக்கு அது இம்ப்ரெஸ் பண்ணல.
ஓகே,
மீன்ஸ் பாலையா சார் ஃபேனாக நான் பார்த்தப்ப அது இம்ப்ரெஸ் பண்ணல. ஸோ அது தமிழுக்கு வரப்போது அதே டைப் எடுக்க போகிறாங்க அப்படின்னா அது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் ட்ரெய்லர் பார்க்குறப்ப கிறிஸ்டலாக இருக்குது. தமிழுக்கு ஏற்ற மாதிரி, தமிழ் பாலிடிக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அழகாக செதுக்கியிருக்காங்க. அதை தாண்டி சேம் ஸ்டோரின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அதே ஆக்ஷன் சீக்வன்ஸ் அங்கங்கே வருது, அதே டெம்ப்ளேட்ல தான் படம் போக போகுது. பகவந்த் கேசரி பார்த்தா இது பார்த்த மாதிரி இருக்க போகுது. ஆனால் அதை தாண்டி ஒரு லேயர் ஆட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரோபோட்லாம் வந்து சண்டை போடுது, அரசியல் ரொம்ப பெருசாக போகுது. ஸோ பகவந்த் கேசரி பார்த்தனால நான் சொல்கிறேன், அதை தாண்டி சில விஷயங்கள் இருக்குது. மற்றபடி இந்த படம் கண்டிப்பாக ஹிட் படம் தான்.
அரசியல் வசனங்கள் வந்து தொடக்கத்துலேருந்து எண்டு வரைக்குமே இருக்குது. அந்த ரெட்டை யானையை காமிக்கிறதா இருக்கட்டும், அதே போல் நடிகராக இருக்கும்போது vijay அவர்களே வந்து எல்லா படத்துலையுமே அரசியல் பேசியிருப்பார்.
ஆமாம் ஆமாம்
இந்த படத்துலையும் முழுக்க முழுக்க அரசியல் பேசுகிற மாதிரி வசனங்கள் இருக்குது.
ஆமாம். எஸ், வசனங்கள் ரொம்ப அருமையாக இருக்குது.
வசனங்கள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதுவும் அர்ஜுன் சார் படங்கள் வசனங்கள் பற்றி நம்ம கேட்கவே தேவையில்லை. சாதாரண ஒரு கதாபாத்திரத்தை வச்சு அதுலேயே அரசியல்வாதிகளுக்கு புரியக்கூடிய வகையில் வசனங்கள் அவர் கொடுப்பாரு. ஸோ ஒரு கதாநாயகன் இதோட வந்து கெரியர் முடிச்சுட்டு அரசியலுக்குள்ளே போக போறாருங்கிறப்ப சொல்ல வேணும். ஒவ்வொரு வார்த்தைகளுமே ஒவ்வொரு வசனமே செதுக்கியிருக்காங்க. அதில் குறிப்பாக vijay சார் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே, ஏன்னா இப்போ விஜயகாந்த் சாருக்கு ஒரு படம் வந்துச்சு இல்லை, அந்த படத்தோட பேர் எனக்கு சரியா தெரியல, கட்சியோட கொடி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அப்ளை பண்ணியிருப்பாரு தன்னோட ஃபாலோவர்ஸ் கிட்ட.
ஓகே,
நான் வந்து ஃபுல்லாக வந்துட்டேன், உங்களுக்கு புரியுதா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் நான் சொல்லுவேன். முழுக்க முழுக்க எல்லா வசனங்களுமே சார் பேசுகிற வசனங்கள் எல்லாமே தேட்டரில் ஆடியன்ஸை தாண்டி உள்ள ஃபாலோவர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு புரியுற மாதிரி விஷயங்களா தான் இருக்குது. அவங்கள என்ன சொல்றது, எக்ஸைட் பண்ணுற விஷயங்கள் மாதிரி தான் அது இருக்குது. அதுவே இந்த படம் திரும்ப திரும்ப பார்க்க வைக்கிறதுக்கு போதுமானது.
இதில் வந்து இன்னொரு வசனம் இருக்குது, நான் திரும்பி போகிற மாதிரி ஐடியாவெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
ஆமாம், கரெக்டு தான், அந்த சான்ஸே இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
அந்த வசனம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்னை பொறுத்த வரைக்கும் vijay சாரை நான் தனியாக vijay சாரா பார்க்குறப்ப, பொலிட்டிக்கல் ஐடியாலஜிலாம் தாண்டி பார்க்குறப்ப அவர் விட மாட்டார். ஒரு விஷயத்தை உன்னால பண்ண முடியலன்னு சொன்னால் அவர் விடுற ஆள் கிடையாது. அதனால வந்து இங்கே நிற்கிறாரு. ஸோ அப்படி இருக்கப்ப அரசியலை ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறத தாண்டி, இதில் ஜெயிக்கிறாரு தோக்குறாரு அப்படிங்கிறத தாண்டி இந்த அரசியல் என்னங்கிறத அவர் இருந்து பார்ப்பாருன்னு நான் நம்புறேன்.
இதில் நிறைய லேயர் இருக்குது. இப்போ வந்து மிலிட்டரி அப்படிங்கிற மாதிரி அவங்க பொண்ணுக்கு வந்து சொல்கிறாங்க, இவர் வந்து அரசியலில் இருக்காரா இல்லை போலீஸாக இருக்காரா அப்படிங்கிற மாதிரி அரசியல் வசனங்கள் இருக்குது, அரசியலில் வர மாதிரி இருக்குது.
ஆமாம்
அதில் வந்து அருண்ராஜா அரசு அவங்கெல்லாம் வந்து கேமியோலாம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், எஸ்.
அரசியல் ரீதியாக இந்த படத்தில் வரக்கூடிய காட்சிகள் எப்படி பார்க்குறீங்க?
அதாங்க. ஏன்னா இப்போ பகவந்த் கேசரி டைப்ல போனோம் அப்படின்னா ஒரு அப்பா பொண்ணு அந்த எமோஷன்ல போகும்.
சென்டிமெண்ட்.
ஆமாம், அது கண்டிப்பாக சூப்பராக ஒர்க் அவுட் ஆக போகுது இந்த படத்தில். அது பார்க்குறப்ப நமக்கு தெரியுது. அதை தாண்டி அது மட்டுமே இந்த கடைசி படத்துக்கு போதுமானதான்னு கேட்டால் இல்லை, அரசியல் வேணும். ஸோ அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக பேசணும். ஏன்னா இதுதான் கடைசியில் அவர் திரையில பேச போகிற அரசியல். ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க சார் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டேங்கிறாரு, ஆனால் திரையில மட்டும் நல்லா அரசியல் பேசுறாருன்னு. ஆனால் ஃபேக்ட் என்னன்னா திரையில அவர் நல்லா அரசியல் பேசுவார். அந்த அரசியலை பயன்படுத்தி பல பேர் அரசியல் பேசியிருக்காங்க, நம்ம பார்த்துருக்கோம் முன்னாடி பாஸ்ட்ல. ஸோ அப்போ இதில் இதுதான் கடைசி படங்கிறப்ப இந்த அரசியல் மிக தெளிவானதாக இருக்கணும். ஸோ அப்போ அதுக்கான போர்ஷன்ஸ் வந்து எக்ஸ்டெண்டடாக இருக்கும் போது அது ஒரு பாஸ்ட்ல நடக்கிற விஷயங்களை கூட இருக்கலாம் படத்தில்.
இப்போ ஹெச் வினோத் அவர்களுடைய படங்கள் வந்து இதுக்கு முன் பார்த்துருப்பீங்க. vijay அவர்களுடைய படமாக இருந்தாலும் ஹெச் வினோத் வந்து அவருடைய கருத்துக்கள், அவர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு நினைப்பார். அதில் நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ப்ரெஸ் மீட்லலாம் சொல்கிறாரு, இன்டர்வியூஸ்லாம் சொல்கிறாரு, நிறைய இருக்குது, நிறைய கருத்துக்கள் வந்து இருக்குது. அதே போல் தளபதி படமாகவும் இருக்க போகுதுன்னு சொல்கிறாரு. அவருடைய படம், அவருடைய வசனங்கள் இது என்ன கருத்து சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
எஸ். என்னன்னா vijay சார் கூட ஒர்க் பண்ணுற இயக்குநர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று ஃபேன் பை மூமெண்ட்டில் ஒர்க் பண்ணுவாங்க. சில பேர் வந்து ஓகே சாரோட ஒர்க் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற மோடில் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் எண்டாவது எந்த இயக்குனராக இருந்தாலும் நான் பார்த்தபடி ஃபேன் பாயாக மாறிடுவாங்க. vijay சாருக்கு அவர் இயக்கலான்னு போனவங்க படம் முடிச்சு வரப்போ அவரோட ஃபேன் பாயாக மாறிடுவாங்க. ஏன்னா சின்ன சார் இன்டர்வியூ நம்ம பார்த்துருக்கோம், எந்த அளவுக்கு பேசுவார், இப்போ பெரியாரிசம் இல்லை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப தெளிவாக எடுத்து வச்சிருப்பாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் இது வந்து தளபதி படம் அப்படிங்கிற மோட்ல இறங்கி பேசுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ அப்போ அவர் என்னதான் ஃபோக்கஸ்டாக பண்ணியிருந்தாலும், தன்னோட கதையை இயக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தாலும், அதை தாண்டி vijay சாரோட சேர்ந்து டே பை டே பழகுறப்ப இவருக்கு நம்ம ஒரு நல்ல விஷயம் செஞ்சிடணும், ஹெவியாக செஞ்சிடணும். மற்ற தன்னோட படங்களை தாண்டி இந்த ஹீரோக்கு, நம்மளை நம்பி கடைசி படத்தை கொடுத்த ஹீரோக்கு ஒரு ஹெவியான விஷயத்தை பண்ணிடணும், கமர்ஷியலைஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற மோட்ல தான் அவர் ஒர்க் பண்ணியிருப்பாருன்னு நான் நம்புறேன்.
ஏன்னா அஜித் சாரோடைய படத்தில் வந்து அவர் சொல்ல வேண்டிய வசனங்களும் நிறையா வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ அதனால் இந்த படத்துலையும் இருக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
ஆமாம், அதான் அந்த படத்துல அவர் அப்ளை பண்ண மாதிரி விஷயத்தை நேராக இங்கே அப்ளை பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இவர் ஒரு அரசியல் பண்ண போற ஹீரோ அடுத்து. ஸோ அப்போ உங்க ஐடியாலஜி நீங்க இங்கே இறக்குனீங்கன்னா அவர் சாதாரண ஹீரோ அந்த படத்தில் நடிக்கிறாருன்னா அது பிரச்சனையே கிடையாது. எந்த வசனம்னா நீங்க பேசலாம், அது வேல்யூவாக தான் இருக்க போகுது. அதே சமயம் டிவிகேக்கு பொருந்தாத கொள்கை கொண்ட வசனங்களை சாருக்கு, வினோத் சாருக்கு ஐடியா இருந்தால் கூட அதை அந்த படத்துல நம்ம மாற்றி எழுத முடியாது. அது முழுக்க முழுக்க அவரோட வசனங்களாக இருந்தாலும் அது tvk கொள்கைகளால் ஃபில்டர் பண்ணப்பட்டது அது படத்தில் வரும்னு நான் நம்புறேன்.
அந்த தளபதி வெற்றி கொண்டான் அந்த பேரை பற்றிய சொல்லுங்க. முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, இருந்தாலும் இதில் ரிவீல் ஆயிருக்கு தளபதி வெற்றி கொண்டான் அப்படின்னு.
எஸ், ஆமாம், அந்த எக்ஸைட் பண்ணணும் இல்லைங்க, பயங்கரமாக எக்ஸைட் பண்ணணும். அதுவும் தமிழ் சினிமாவில் இப்போ இந்த பொலிட்டிக்கல் ஐடியாஸ் தாண்டி பேசுகிறப்ப பல வருஷங்கள் கழித்து ஒரு ஹீரோ அரசியலுக்குள்ள ஒரு நல்ல ஃபேன் பேஸை வச்சுக்கிட்டு ஹெவியாக இறங்குறாரு. ஸோ மொத்தம் இந்தியாவே பார்க்குது என்ன நடக்க போகுது அப்படின்னு. அது ஃபன்னா சீரியஸாக அப்படிங்கிறது செகண்டரி, ஆனால் திரும்பி பார்க்குறாங்கல்ல. ஸோ அதையெல்லாம் நிறைவுபடுத்தக்கூடிய வகையில் தான் இந்த படம் இருக்கணும். ஸோ அப்போ இந்த விஷயம்லாம் கண்டிப்பாக இருக்கும்.
இப்போது இந்த அரசியலை தாண்டி இதில் படமாக பார்க்கும்போது நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க, வில்லன் இருக்காங்க, ஹீரோயின்ஸ். இந்த செக்டார் எப்படி இருக்குது, இந்த படத்தை பொறுத்தவரையும் எப்படி நடிச்சிருக்காங்க, எப்படி பொருந்திருக்கா என்னன்னு சொல்லுங்க.
எஸ், ஏன்னா vijay சார் அப்படின்னாலே அவரோட படம்னாலே அது சொல்லுவாங்க அவங்களோட ஃபேன்ஸுக்குன்னு, ஃபேமிலி போய் பார்க்கலாம், நம்பி பார்க்கலாம். ஏன்னா அங்கே ரொம்ப முகம் பூசுற மாதிரி விஷயங்கள் பண்ண மாட்டாரு. ரீசெண்டாக இப்போ கடைசியாக ஒரு 5-6 படங்கள் 10 படங்கள் எடுத்துக்கிட்டா குடும்பங்களுக்காகவே ஒரு படம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அப்படி இருக்கப்ப இங்கே ஹீரோவாக இருக்கட்டும் ஹீரோயினாக இருக்கட்டும் அவங்களுக்கு தேவையான விஷயங்கள், பசங்க போகிறாங்க அப்படின்னா அதுவாக இருக்கட்டும், இல்லை என்ன சொல்றது சின்ன குழந்தைங்க வராங்க, பெண் குழந்தைங்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கான விஷயங்களா இருக்கட்டும், இந்த படம் vijay சாரோட மற்ற பவர் பேக்கடு படம்னு சொல்லுவாங்களா, கோசமாக இருக்கணும், அதை தாண்டிய ஒரு Layer இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு படத்துல 2 படம் 3 படம் வாங்கல, அப்படி பார்த்த அனுபவத்தை அந்த படம் கொடுக்க போகுது.
தளபதிக்கு வந்து எப்பயுமே பெண்கள், தங்கைகள், அம்மாக்கள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த படத்துலையும் அது தொடரும் போது இது எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க? அதுவும் தேர்தல் நேரத்தில், ஏன்னா பெண்களோட வாக்குகள் தான் அதிகம் அப்படின்ட்டு பெண்களோட ஆதரவுக்காக நிறைய திட்டங்கள்லாம் வந்து தீட்டிகிட்டு இருக்காங்க. அந்த நிலையில பெண்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், இந்த படத்தின் மூலமாக எப்படி தளபதிக்கு ஆதரவு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக கேர்ள்ஸ்லாம் தேட்டரில் அழுக தான் போகிறாங்க, உறுதி அதான் நடக்க போகுது. அது மாதிரி ஏதோ ஒரு விஷயம் உள்ள இருக்கும், அது ஒர்க் அவுட்டும் ஆயிரும்.
ஓகே,
ஏன்னா இப்போ இருக்க சில கேர்ள்ஸ் சொல்லலாம், ஹீரோவாக அவரை பார்க்கலாம், ஒரு போஸ்டர் வந்து ரூமில் ஒட்டி வச்சிருக்கலாம். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் மெஜாரிட்டி பேர் அண்ணனா தான் பார்க்குறாங்க சார். அதுவும் குறிப்பாக லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ்க்கு மேலே சார் அண்ணனா பார்க்குறாங்க. ஸோ அப்போ அந்த எமோஷன் இருக்குல்ல, சில பேர் அப்பாவும் பார்க்குறாங்க. அந்த மூடுக்கு வந்துட்டார், சால்ட் அண்ட் பேப்பர் லுக்கு வந்துட்டார், அவர் ரெடி ஆயிட்டார். நான் வந்து அப்பாவை நடிக்க ரெடி ஆயிட்டேன், ஒரு டீன் கேர்ளுக்கு நான் அப்பாவை நடிக்க ரெடி அப்படிங்கிற மோடுக்கு அவர் ஆனதுக்கப்புறம் அந்த விஷயத்தை அவர் வேஸ்ட் பண்ண மாட்டார். இது ஒரு ரிஸ்க் தானே, இது இவ்வளோ பெரிய கேரக்டர் நான் பண்ணுறேன், கடைசி படமாக நான் வந்து ஏஜ் கேரக்டர் பண்ணிட்டு போறேங்கிறது. ஸோ அப்போ அது கரெக்டாக ஹிட் அடிக்கணும். அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு அப்பா ஒரு பொண்ணு பெண் குழந்தை, ஸோ அப்போ அதுக்குள்ள எமோஷன் எவ்வளோ கொட்டி கிடக்கு, அதை மிஸ் பண்ணுவாங்களா?
டைலாக்ஸ் எப்படின்னு நினைக்கிறீங்க? இப்போ டைலாக்ஸ் வந்து நிறைய வசனங்கள் வந்து பேசியிருக்காரு. இப்போ மற்ற படங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த படத்தில் வந்து அவர் அரசியலுக்கு வந்த பிறகு டோன் மாறின மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தில் தளபதியோட வசனங்கள், அவர் பேசக்கூடிய வசனங்கள் எப்படி இருக்கு?
எஸ், என்னன்னா அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியா இருக்கட்டும், அந்த மாதிரி நேரங்களில் ஒரு சின்ன ஃபில்டர் இருக்கும். எப்படியும் படம் ரிலீஸ் ஆகணும், அரசியல் தமிழக அரசியல் ஒன்று இருக்குது, அதில் முட்டிக்காம ஒரு விஷயம் பண்ணிடணும், நான் ஹீரோவாக இருந்துக்கிட்டு தான் அரசியல் பேசுகிறேன், அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படிங்கிற மோடில் தான் வசனங்கள் இருக்கும் மற்ற படங்களை டீப்பாக நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா. ஆனால் இங்கே அது கிடையாது. அது கட்சி ஆரம்பிச்சு போயிட்டு இருக்குது, ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டாங்க, எவ்வளோ ப்ரெஷருங்கிறத பார்த்துட்டாங்க. ஸோ அப்போ ஈவன் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வசனங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் இப்போ ஃபுல்லாக ஆல்டர் பண்ணி பவர் பேக்கில் இறக்கிருப்பாங்க நான் சொல்கிறேன். எந்த ஃபில்டருமே இந்த வசனங்கள்ல இல்லை. தனக்கு என்ன தோணுதோ, தன்னோட ஃபாலோவர்ஸ்க்கு எது பிடிக்குமோ, மக்களுக்கு எது பிடிக்குமோ அதை நான் என்னோட படங்கள் மூலமாக, ஏன்னா சொல்கிறாங்களா வந்து சார் வந்து சில சமயம் ஜாமாகிறார் பேசுகிறப்ப அப்படின்னு, அது ஆக்சுவல் ஃபேக்டர், அது உண்மைதான். ஏன்னா அவர் அதுக்கு பழக்கப்படலை. ஆனால் சினிமாவில் முழுக்க முழுக்க பழக்கப்பட்டிருக்காரு. எந்த கட்டுக்கு எப்படி திரும்பினா நம்ம ஃபேன்ஸுக்கு பிடிக்கும், ஒர்க் அவுட் ஆகும் தெரியும். ஸோ அப்போ இந்த படத்தில் வசனங்கள் எல்லாமே சார் வந்து ஃப்ரீடமாக பேசின வசனங்கள் நான் சொல்லுவேன். ஃபில்டரே இல்லை அந்த படத்தில்.
இப்போ தளபதி அவர்களுடைய வசனங்கள் தாண்டி பாடல்கள், ஏன்னா இந்த படத்துலையும் நிறைய பாடல்கள் பாடுகிறார். தளபதி கச்சேரியாக இருக்கட்டும், அதன் பிறகு வந்த பாடல்களாக இருக்கட்டும், பாடல்கள் எப்படி இருக்கு, அனிருத்தோட மியூசிக் எப்படி இருக்கு?
எனக்கு தெரிஞ்சு சாய்ஸ் அவரை தாண்டி வேறு யாரையுமே வைக்க முடியாது. ஏஆர் சார் பண்ணுவார், அது பிரம்மாண்டமாக இருக்கும், எமோஷனலாக இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டுக்கு அந்த பசங்க வைப்புக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய வகையில் ஒரு இசை வேணும் அப்படின்னா, பவர் பேக்கடாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அது அனிருத் சாரால் தான் முடியும். ஸோ அதனால அந்த டிசிஷன் எடுத்து பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் எல்லாமே கரெக்டாக தானே இருக்குது. மீன்ஸ் இப்போ தளபதி கச்சேரி பாட்டு வந்து இப்போ நல்லா இருக்குது. ஒரு மேக்ஸ் டு மேக்ஸ் ஒரு 4-5 மாதம் கேட்போம், அப்புறம் கேட்போம்னு கேட்டால் டவுட்டு தான். ஆனால் அதே சமயம் இந்த 4-5 மாதத்துக்குள்ளே திரும்ப திரும்ப கேட்க வைக்கிறாங்கல்ல, அது இந்த படத்தோட ஹிட்டுக்கு முக்கியம்.
ஓகே,
ஒரு 10 வருஷம் கழிச்சு இந்த பாட்டு நல்லா இருக்குன்னு பேசுறது இப்போ தேவை கிடையாது. ஸோ அந்த வேலையை அவர் கரெக்டாக பார்த்துட்டு இருக்காரு.
ஒரு பேரே வரலாறு, அதே போல் ராவண மாவண்டா அப்படிங்கிற மாதிரி பாடல்களும் வசனங்களும் அதில் இருக்கக்கூடிய வரிகளுமே ஒரு பவராக இருக்கக்கூடிய வரிகளாக இருக்குது.
எஸ், ஆமாம்,
அந்த பாடல்கள்லாம் எப்படி இருக்கு?
எஸ், அதான் இப்போ விஜய் சாரோட காதல் பாடலாக இருக்கட்டும், இல்லை இன்ட்ரோ சாங்ஸாக இருக்கட்டும், இல்லை அட்வைஸ் பண்ணுற பாடலாக இருக்கட்டும், எல்லாமே இவ்வளவு படங்கள் அவர் பாடி அதில் டியூன் ஆகி டியூன் ஆகி கவிஞர்கள் எழுதி எழுதி அவர் டாப்பில் ஏற்றி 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 கொண்டு வந்து இங்கே வச்சிட்டாங்க. ஸோ இதுதான் அதன் மூலமாக தான் வளர்ந்து வந்திருக்காருங்கிறப்ப பாடல் ஹிட்டு தானே சார் படங்கள் எல்லா படங்களையுமே. ஸோ அப்போ அதன் மூலம் வளர்ந்து வந்திருக்காருங்கிறப்ப இந்த படத்தில் இதோட தான் முடிய போகுது. அடுத்து வேற கட்டத்துக்கு போறாருன்னா இதில் எல்லா பாடல்களுமே கிளாஸாக இருந்தாகணும். புரியுது இல்லை? ஏன்னா மிஸ்ஸே ஆகக்கூடாது. ஸோ அப்போ கவிஞர்களும் பயங்கரமாக ஒர்க் பண்ணுவாங்க, இசைக்கலைஞர்களும் பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. எல்லாருமே 100% எஃபோர்ட் போட்டு சார் கொடுக்குறாங்க. இத்தனை வருஷம் தமிழ் இண்டஸ்ட்ரி நீங்கள் ஹெல்ப் பண்ணதுக்கு நாங்கள் எங்களோட பங்களிப்பை கொடுக்கணும்னு நினச்சி ஒர்க் பண்ணிப்பாங்க நான் நம்புறேன். ஸோ அந்த வகையில் எல்லாமே ப்ரோ ஒர்க்காக தான் இருக்குது. அப்படி உலட்டி விடுவோங்கிற மாதிரி இல்லை இந்த படத்தில்.
அதே மாதிரி சாங்கை தாண்டி டான்ஸு, ஒரு லாஸ்ட் டான்ஸு அப்படின்ட்டு அனிருத் சொல்கிற மாதிரி இருக்குது. அது ஒரு நிமிஷம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தளபதி அவர்களுடைய நடனங்கள் வந்து இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இந்த படத்தில் வந்து அந்த பாட்டில் எப்படி ஆடுவார்னு தெரியல. இந்த ட்ரெய்லர்லையும் நிறைய டான்ஸ் எல்லாம் இல்லை. அப்படி இருக்கும்போது படத்தில் எப்படி இருக்கும், தளபதியோட டான்ஸ் எப்படி இருக்கும்?
எஸ், நம்ம இப்போ இந்த பொலிட்டிக்கல் பற்றி பேசுகிறப்ப சில பேர் வந்து கோவப்படுறாங்க டிவிக்கிலேருந்து, நமக்கு அது புரியுது. ஆனால் ஒரு ரசிகராக இருந்து பார்க்குறப்ப என்னால் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்க முடியுது. எப்படின்னா நம்ம குழந்தைகளை வந்து விஜய் சார் பார்த்துட்டு இருக்கோம். சின்ன வயசுலேருந்து ஒரு ஆடுறதை பார்த்தாலும் நம்ம ஆடி ட்ரை பண்ணியிருக்கோம்ல, ஸ்டேஜில், ஸ்கூலில், தெருக்கெல்லாம் அந்த மேட்டர்லாம் ட்ரை பண்ணியிருக்கோம் உறுதியாங்கிறப்ப அவரோட ரசிகர்கள் வந்து ஓட் பண்ண வரை ரெடியாக இருக்காங்கன்னா அவங்க குழந்தைகள்லேயே குழந்தையா இருக்கப்பே சாரை பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க.
போக்கிரி பொங்கல்.
அவரோட டான்ஸை பார்த்து அவரோட நடிப்பை பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. ஸோ அப்போ இந்த ஆர்க் முடிய போகுது, இனி சாரை அவர் சொல்றபடி பார்த்தா படம் நடிக்க மாட்டேங்கிறப்ப இதான் கடைசி டான்ஸ். ஸோ அப்போ அவங்க எமோஷனல் ஆகிறத பார்த்து நம்ம ட்ரோல் பண்ண தேவையில்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா பல பேர் பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்க, இதுக்கு என்ன அழுகுறீங்க அப்படின்னு. ஆக்சுவலாக அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க அண்ணனா பார்த்துட்டாங்க, பிடிச்ச ஒரு நபராக பார்த்துட்டாங்க, அவரோட நடனத்தை ரசிச்சிருக்காங்க. ஸோ இதான் கடைசி நடனம்ங்கிறப்ப அது கொஞ்சம் எமோஷனலாக தான் இருக்குது ஆக்சுவலாக.
ஆடியோ லான்ச் எப்படி இருந்துச்சு? இப்போ மலேசியாவில் நடந்த ஆடியோ லான்ச்சில் வந்து இன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. தளபதி அவர்கள் பேசியிருந்தார். அதுலேயும் வந்து இது கடைசி படமானு சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி பேசியிருந்தார்.
எஸ்,
அங்கே நடந்த ஈவெண்ட் எப்படி இருந்துச்சு? அந்த ஆடியோ லான்ச் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுவோம்.
அது சக்ஸஸ்ஃபுல் ஆடியோ லான்ச் தாங்க. எனக்கு தெரிஞ்சு மலேசியாவில் செலக்ட் பண்ணது ஒரு சரியான டிசிஷன் தான். தமிழ்நாட்டில் செலக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சிக்கல் நடந்திருக்கும், உறுதியாக நடந்திருக்கும். அவங்கள தாண்டி அது நடத்திருப்பாங்கன்னு கூட வச்சுங்களேன், ஏதோ ஒரு பாசிபிலிட்டிஸ் உறுதியாக நடந்திருக்கும். அது நல்ல டிசிஷன் எடுத்து அங்கே போயிட்டாங்க. அதே மாதிரி கரெக்டாக முடிச்சிட்டாங்க நான் சொல்கிறேன். ஏன்னா அங்கே ஏதோ 2-3 பேர் கொடி காமிச்சிருப்பாங்க, அது வழக்கமாக நடக்கிறது தான். அவங்கள மட்டும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. மற்றபடி ரொம்ப நீட்டான கடைசி ஆடியோ லான்ச்னா டீசெண்டாக பண்ணிட்டாரு. ஏன்னா பொலிட்டிக்கல் மீட்டிங்ல நடந்த கேஸ் நமக்கு தெரியும். ஆடியோ லான்ச்சில் அது நடந்துச்சுன்னா சினிமாலையும் கூட அவரால் ஹேண்டில் பண்ண முடியல அவங்க க்ரௌட அப்படின்னு ஆயிரும். அரசியல் மேடைகளை பொது இடங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஈவன் உங்களை பார்க்க வர கூட்டமே மிஸ் ஆயிடுச்சுங்கிற மாதிரி போயிருக்கும். அது ரொம்ப காமன் கம்போஸ்டாக நடத்தி முடிச்சிட்டாங்க.
இப்போ தளபதி அவர்களுடைய ஜனநாயகன் திரைப்படம் வந்து ஜனவரி 9 ரிலீஸ் ஆகுது. இதில் சர்டிஃபிகேட் UA வந்து கொடுக்கறதுல வந்து டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது என்ன சிக்கல் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்?
இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு சென்சாரில் விஜய் சார் படத்துக்கு ப்ரெஷருங்கிறது எனக்கு ஐடியா இல்லை. அதே சமயம் படத்தில் நம்ம பார்க்குறோம்ல ட்ரெய்லரில் சாட்டை வச்சுலாம் அடிக்கிறாரு, கொஞ்சம் அந்த பெரிய ராடை வச்சு லிக் பண்ணிட்டுலாம் வராருங்கிறப்ப கொஞ்சம் லைட்டாக கோராக தான் இருக்குது. அப்போ குழந்தைங்க பார்க்கணும்ல, குழந்தைங்க தேட்டருக்கு வந்தாகணும்ல, அப்போ சர்டிஃபிகேட் வந்து யூபிஐ தானே கொடுக்கணும். அப்போ சில விஷயம் கட் பண்ணணும், டீமில் அதை ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னா அதை நம்ம மேனேஜ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த சிக்கல் தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா குடும்பங்கள் விஜய் சார் படத்துக்கு கண்டிப்பாக குடும்பங்கள் வந்து ஆகணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஏ ரேட்டட் இப்போ கூலி வந்தப்போ என்ன நினைச்சு நமக்கு தெரியும். ஃபேமிலியில் எல்லாம் இருக்கும் அப்படின்னா வீட்டில் ஒரு குழந்தை இருக்குன்னா சேர்ந்து போய் பார்க்கவே முடியாது. குழந்தை இங்கே கொடுத்துட்டு போகணும், இல்லை நம்ம ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போகணும், அந்த இஷ்யூ இருந்துச்சு. ஸோ அது நடந்துடக்கூடாதுங்கிறப்ப ரொம்ப தெளிவாக இருக்காங்க. கடைசி படம்னா ஃபேமிலியோட தான் வந்தாகணும். அப்போ நீங்கள் யூபிஐக்கு கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணால் அது ஈஸியாக நடக்கும் நான் நம்புறேன்.
இப்போ இந்த ரிலீஸ் அப்போ வந்து சிக்கல்கள் வரும். ஏன்னா நிறைய நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வரும்போது அவங்களுக்கு நிறைய சிக்கல் வந்திருக்கு.
எஸ்,
தளபதி வந்து அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடியே நிறைய சிக்கல்கள் வந்து ரிலீஸ் டைமும் நடந்திருக்கு.
ஆமாம்.
இப்போ இந்த படத்தில் வந்து ஆளும் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், அதே போல் ஒன்றிய அளவில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் வந்து எதுவும் சிக்கல்கள் ஏற்படுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு அறிவுள்ள பழமை வாய்ந்த ஒரு பொலிட்டிக்கல் நாலேஜ் உள்ள ஒரு பர்சன் அரசியல்வாதி இதை பண்ணவே மாட்டாங்க. தொட்டா பிளாஸ்ட் ஆயிரும் படம். இப்போ வரையுமே பிளாஸ்ட்ல தான் இருக்குது, எல்லாரும் பார்க்க தான் போகிறாங்க. கொஞ்சம் ஹோல்ட் பண்ணீங்கன்னா ப்ரெஷர் ஆயிரும். அவர் தனியாக இப்போ இல்லை, ஜஸ்ட் ஃபேன்ஸுங்கிற மோடில் இல்லை, தொண்டர்கள்ங்கிற மோடு போயிட்டாங்க. நாங்கள் ஓட்டே போட போகிறோம் எங்கள் ஹீரோக்காங்கிற மோடு போயிட்டாங்க. இப்போ நீங்கள் ஹோல்ட் பண்ணீங்கன்னா தக தகன்னு ஆயிரும். ஸோ அதனால் அதை பண்ண மாட்டாங்க. படம் ரிலீஸ் ஆயிரும், நீட்டாக ரிலீஸ் ஆயிரும்.
பண்ண மாட்டாங்க.